SANGU POO Channel சொந்தங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கங்கள். இன்றைக்கி மரவள்ளி கிழங்குல வடை செய்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் எடுத்துருக்கிறேன். பொடியாக கட் பண்ணின கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, பூண்டு. இதுக்கு நான் பஜ்ஜி மாவு தான் எடுத்துருக்கிறேன். நம்ம கடலை மாவுலேயும் செய்யலாம். பஜ்ஜி மாவில் செய்யும் போது இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். மரவள்ளி கிழங்க தோல் நீக்கிக்கலாம். தோல் நீக்கிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு மிக்சியில் போட்டு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கக்கூடாது. கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி நிறையா விடக்கூடாது. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் வடை ஷேப்பில் தட்டி வச்சுருக்கிறேன். எண்ணெய் மிதமான தீயில வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் வச்சு தான் வறுக்கணும். பொன்னிறமாக ஆன பிறகு எடுத்துடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மரவள்ளி கிழங்கு மாவு சத்து, நார் சத்து அதிகமாக இருக்குது. குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம SANGU POO Channel subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் உறவுகள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.